அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400 பதிவேற்றம் 77, பாடல் 75. சான்றோர் இயல்பில் வரக்கூடிய மற்றொரு பாடல் இது. பல்லார் அவை நடுவன் பார்ப்பட்ட சான்றவர் சொல்லார் ஒருவரையும் உள் ஊன்ற பல் ஆ நிரை புறம் காத்த நெடியோனே ஆயினும் உரைத்தால் உரை பெறுதல் உண்டு. இது சான்றோர்கள் ஒரு அவையிலே பேசுகிற போது யாருடைய மனதையும் புண்படுத்துமாறு பேச மாட்டார்கள் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் பசு கூட்டங்களை காத்து ரட்சித்து நீண்ட வடிவெடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற திருமாலே ஆனாலும் கூட ஒரு அவையிலே மற்றவர்களை குறை சொல்லி பேசினால் அவரும் எதிர்த்து திரும்ப அந்த குறையை இவர் மீது சுமத்துவார் என்பதனால் அவர் பழி கூற மாட்டார் என்பதால் சான்றோர்கள் எப்போதுமே அவையிலே மற்றவர்களை பற்றி இகழ்ச்சியாக பேச மாட்டார்கள் என்று சொல்கிறார். ஒருவேளை அப்படி பேசினால் என்ன ஆகும்னா, அவர் நெடுமாலே ஆனாலும் அவரும் இகழப்படுபவராகவே மாறிப்போவார். ஏனென்றால் எதிர்த்து இவர் யாரை சொல்லுகிறாரோ அவன் இவரை இகழத் தொடங்குவான் அவையிலே எனவும் எனவே இவருக்கும் இகழ்ச்சி உண்டாகும் என்று சொன்ன பாடல். இதை பொறுத்து சான்றோர் அவை நடுவே யாரையும் இகழ்ந்து கூற மாட்டார் என்ற பொருள். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்ப்போம். பல்லார் அவை நடுவன் பார்ப்பட்ட சான்றவர் சொல்லார் ஒருவரையும் உள் ஊன்ற பல் ஆ நிரை புறம் காத்த நெடியோனே ஆயினும் உரைத்தால் உரை பெறுதல் உண்டு. நன்றி, வணக்கம்.